கொள்ளு இது உடைக்கிறதுக்கு முடியலைன்னா இந்த மாதிரி கொட்டி அலசிக்கலாம்.
ம் ம் ஆ தண்ணியில் கொட்டி ம் தண்ணி
ம் இப்போ தண்ணி ஆ
இப்படி கழுவுனா மேலே அந்த குப்பையெல்லாம் வந்துடும்.
ம் ம் இதில் என்னென்னா உடைக்கிறதுக்கு முடியல அப்படின்னா தெரியாது, மேலே அந்த துப்பிங்கெல்லாம் மேலே மிதந்து வரும்.
ம் ம் தெரியாதவங்களுக்கு ம் பாருங்களா.
ம் ம் பாருங்களேன்.
ம்
ம் இந்த துப்பிங்கெல்லாம் மேலே மிதந்து வரும், அது தண்ணியில் போயிடுது.
ம் தண்ணியில் போயிடும்.
ம் நல்ல கொள்ளு மட்டும் கீழே நிற்கும்.
ம்
ஒரு ரெண்டு மூணு டைம்.
கொள்ளை மரத்தில் புடைக்க தெரியலனாக்கா இந்த மாதிரி தண்ணியில் டேசாவில் கொள்ளை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவுனா மேலே கப்பி எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி அரிசி எடுத்தோம்னா கல் தனியாக அடியில் நின்றுக்குங்க. இப்போ அரிசி நல்லா காய வச்சு அதுக்கு பின்னாடி வறுத்தோம்னா கொள்ளு நல்லா படபடன்னு வெடித்து வரும்போது எடுத்து உடச்சி வச்சுட்டா கொள்ளு பருப்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கும்.
ம் ம்
நம்ம ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ம்
அழகா இருக்கிறடா பட்டுமா, அழகா இரு பட்டு.
ஆ
இந்த மாதிரி வெயிலில் காய வச்ச பின்னாடி வறுக்கிறதுக்காக கீரை கொள்ளு
ஆ
இப்படி வரணும் வறுத்தா
அது கொண்டு வந்து ஆ.
உருண்டை உருண்டையா.